எங்கேயுமே குடிநீர் வந்து ரொம்ப ரொம்ப நிலத்தடி நீர் குறைவாக இருக்குது. ரொம்ப போரும் போராத்துக்கு நீர்மூழ்கி பைப்பெல்லாம் போட்டு அங்கங்கே இன்று ஒரு நிமிடம் இன்னுங்கிறது இப்போ இன்று இரண்டு நிமிடம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போடுறேன். இன்று இரண்டு நிமிடம் Day eighteen அதில் பேசுகிறேன். அதனால் அந்த குடிநீரை வந்து மழை நீர் உயிர் நீருங்கிறா, அதே போல் குடிநீரும் உயிர் நீர் தான், ரொம்ப சேமிக்கணும். இப்போ வந்து நாகப்பட்டினம் கடல் அந்த பக்கம் பே ஆஃப் பெங்கால் இருக்குன்னா அதோட தண்ணியோட எஃபெக்ட் கீழே ஆழ்குழாய் கிணறுகள் முந்நூறு அடி நானூறு அடி போர் போட்டு விவசாயத்துக்கு அதுக்கெல்லாம் பாய்ச்சி பாய்ச்சி இப்போ என்ன பண்ணுறது, கடல் நீர் கீழே அந்த ஊற்று அது மாதிரி கீழே வர ஆரம்பிச்சுடுத்து. அதனால் சரியான குடிநீர் கூட கிடைக்க மாட்டேங்கிறது, உப்படிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ சிமிழி, காப்பனாமங்கலம், சிமிழியெல்லாம் தாண்டி கொடவாசல் வரைக்கும் கீழே சால்ட்டி வாட்டராக வந்துட்டுருக்கு. ஆழ்குழாய் கிணறுகள் கூடியமானதும் போடுறதுக்கு குறைக்கணும். விவசாயத்துக்கு தேவைங்கிறது உண்மை. நம்ம இருக்கிற வாய்க்கால் வரப்போ வ ஒழுங்காக நம்ம தூர் போட்டு அடைக்காமல் ஓடிட்டு இருக்க வாய்க்கால்லாம் நிறையா அடைப்பட்டிருக்கு. அது பொதுப்பணித்துறையும் விவசாயத்துறையில் அவள் பார்த்து அதையும் செய்யணும். அது ஆற்று நீர் பாசனம் ஒரு போகத்துக்கு தான் வந்தால் கூட அது நல்லா பண்ணிக்கணும். காவேரியில் தண்ணி எப்போதும் நிறையா ஓடுறாப்புல இருக்கணும். வருண பகவானையும் வேண்டிக்கணும். மேட்டூர் அணையிலையும் தண்ணி திறந்து விட்டுட்டா வந்துட்டுருக்கு. அதனால் குடிநீரை நம்ம ரொம்ப சிக்கனமாக சேமிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு குடிநீர் கிடைக்குமான்னா போரும் போராத்துக்கு இந்த பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் வந்து நம்ம கொட்டி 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 ஒவ்வொரு இடத்துலையும் குப்பைகளை பார்த்தா கழிவு மேட்டில் குப்பையாக தான் இருக்குது. அதை பிடிச்சி என்ன பண்ண முடியும்? அவளால் குப்பையெல்லாம் அழிக்கவே முடியல. அதை கொளுத்தி விட்றா. அந்த பிளாஸ்டிக்லாம் எரியும் போது ஓசோன் படலம்லாம் எல்லாம் தீஞ்சு போயிடுறதுன்னு சொல்கிறா. எல்லாம் அந்த புகையினால் ஓசோன் படலமே போயிடுறதுங்கிற, ஓசோன் படலம் இருந்தால் தான் நல்லதுங்கிற மாதிரி அந்த ஓசோன் படலம்லாம் போயிடுறதுங்கிறா. இப்படி பலவிதமான இன்னல்கள் எல்லாமே கழிவு தான். Plastic use and throw cup மெழுகு தடவி இருக்குது குடிக்கக்கூடாதுன்னா எல்லா கடையிலையும் இன்றைக்கும் டம்ளர் தான். கல்யாண மண்டபத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு பத்தாயிரம் use and throw cup, tea cup, பாயச கப்பு, அந்த ரச கப்புன்னு நிறையா அது போடுறா மெழுகு தடவி. அது தவிர எல்லா நிறையா வந்து பிளாஸ்டிக் உபயோகம் சொல்கிறாளே வழியே, அவள் அபராதம் போடுறாளே வழியே தயாரிப்பாளருக்கு மட்டும் புரோட்டா இல்லை. மண்டபத்துக்கும் கல்யாண மண்டபத்துக்கும் அவன் சொல்லி ஆர்டர் போட்டு டம்ளர் சில்வர் டம்ளரை வாங்கி கழுவி வைக்கணும். விசேஷ காலங்களில் டீ கடையில் கொடுக்கக்கூடாது. எவர் சில்வர் டம்ளர் எட்டு ரூபா ஆறு ரூபா இருக்கும், ஒரு டம்ளர் தான் வாங்கி வச்சுக்கணும்னு அரசாங்கம் சட்டம் போட்டு அது ஸ்ட்ரிக்டாக பண்ணினா பிளாஸ்டிக்கோட உபயோகத்தை குறைக்க அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு இவாளால் தான் முடியும். அதனால் அது செஞ்சாதுன்னா எதிர்கால சந்ததியினருக்கு கொஞ்சம் குடி தண்ணீர் வைக்கலாங்கிறது என்னோடய ஆப்ளிகேஷன். குறை இருந்தால் மன்னிச்சிருங்கோ, நிறை இருந்தாலும் குறை இருந்தாலும் சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறேன். நன்றி. ராமசாமி ஃப்ரம் kumbakonam, kumbakonam சமையல். இது வந்து இன்று இரண்டு நிமிடத்தில் கொஞ்சம் டைம் தாண்டி போச்சு, மன்னிக்கணும். Thank you. குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.